பேர் என்னன்னா?
இதுக்கு பேர் சுத்து கொழுப்பு.
சுத்து கொழுப்பு.
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. மட்டன் உடம்பு சுத்தி இருக்க கொழுப்பு தான் சுத்து கொழுப்புன்னு சொல்றாங்க. கோயம்புத்தூர் சீரீஸோட 10th எபிசோட்க்கு டிஆர் பிரியாணின்னு சொல்ற சிவாஜி கடை. இங்க ஃபேமஸாக இருக்க ஒரு 3 ஐட்டம் ட்ரை பண்ணியிருந்தோம். மதியம் லஞ்சுக்குலாம் போனீங்கன்னா உட்காரதுக்கு இடம் இல்லாமல் எல்லாம் வெளியே நின்று அப்புறம் சாப்பிட்டு போவாங்க. ஆனால் நம்ம சீக்கிரம் போனதுனால ஒரு இடத்த பிடிச்சி உட்காந்தாச்சு. இங்கே சீரக சம்பா மட்டன் பிரியாணினா அவ்வளோ ஃபேமஸாக அது ஒன்று வாங்கியிருந்தோம். குவார்டர் பிளேட் 190 ருபீஸ்க்கு நல்லா கம கமன் 3 பீஸ் போன்லெஸ் மட்டன் பீஸ் வச்சு கொடுப்பாங்க. அதோட கிரேவி ஒன்று கொடுப்பாங்க. கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதோட அந்த மட்டன் பீஸோட சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் அந்த பிரியாணியோட குஷ்கா மட்டும் எடுத்து தவால முட்டை சிக்கன் 65லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குற கில்மா பிரியாணி. கோயம்புத்தூர்ல கில்மா பிரியாணிக்கு ஃபேமஸாக இருக்க கடையில் இது ஒன்றுன்னு சொல்லலாம். அப்புறம் சைட் டிஷ்க்கு தலைக்கறி, போட்டி, குடல், மூளை, ஈரல், கொத்துக்கறி நிறைய ஐட்டம்ஸ் இருந்தாலும் இந்த பேருக்காகவே சுத்து கொழுப்புன்னு வாங்கியிருந்தோம். இதுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கான். நல்லா மசாலாவோட பிரியாணியோட சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்கும்.